பிரபல பாடலாசிரியரும் பிக் பாஸ் ஃபேமுமான கவிஞர் சினேகன் அவங்களுடைய அப்பா அவர்கள் இன்னைக்கு காலமாயிட்டார் அப்படிங்கக்கூடிய ஒரு சோகமான செய்தியை ஷேர் பண்ணியிருக்காரு. சினேகன் அவர்கள் இந்த நியூஸ் ஷேர் பண்ணி என்ன சொல்லியிருக்காருன்னா, நட்புக்குரிய திரையுலக நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் அனைத்து கட்சி அரசியல் தோழர்களுக்கும் வணக்கம். எனது தந்தையார் இன்று காலை நான்கு முப்பது மணி அளவில் காலமாகிவிட்டார் என்ற துயர தகவலை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை காலை பதினோரு மணிக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள எனது சொந்த கிராமம் புதுக்கரிப்பட்டியில் நல்லடக்கம் செய்யப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காரு. சினேகன் அவங்களுடைய அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா நூறு வயசுக்கு மேலே ஆகுது. இவங்களோட பேர் பார்த்தீங்கன்னா சிவநாகு. அண்ட் இவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொந்த ஊரில் தான் பார்த்தீங்கன்னா பல வருஷங்களாக இருந்துட்டு இருக்காங்க. சினேகன் அவர்கள் கன்னிகா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியோட அவங்க அப்பாவை மீட் பண்ணுறதுக்காக அடிக்கடி போவாங்க. சினேகன் அவங்களுடைய அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா சொந்தமாக அங்கே ஒரு வீடு கட்டி கொடுத்து அங்கே பார்த்தீங்கன்னா சினேகன் அவர்கள் அவங்க ஃபேமிலி எல்லாரையுமே வந்து தங்க வச்சிருக்காரு. சினேகன் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி அவங்க அப்பாவை மீட் பண்ணுவாங்க. ஸோ அங்கே போய் பார்த்தீங்கன்னா அவங்க குழந்தைங்களோட சேர்ந்து அவங்க அப்பாட்ட பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம்லாம் வாங்குற மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் கூட ஷேர் பண்ணியிருக்காரு. சினேகன் மற்றும் கனிகா அவர்கள் அவங்களுடைய ட்வின் பேபிஸ் ஆன காதல் மற்றும் கவிதைகள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா மடியில் வச்சு கொஞ்சம் மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா கனிகா மற்றும் சினேகன் ரெண்டு பேருமே இந்த ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க.